வளமுடன்.
கண்ணாடி தியானம். இதற்கு முதலில் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு, இது வெறுந்தரையில் அமராமல் ஏதாவது ஒரு பாய் அல்லது ஏதாவது துணியின் மேல் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு நம் உருவம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு பெரிய கண்ணாடி 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடி முன்னாடி வச்சுக்கணும்.
கேள்வி: கண்ணாடி பயிற்சி எப்படி முறையாக செய்வது? பதில்: கண்ணாடி பயிற்சி ஜீவகாந்த பெருக்க பயிற்சி என்று பெயர்.
அந்த கண்ணாடியில் 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடியை வைக்கும்போது நம்முடைய உருவம் முழுமையாக தெரியணும்.
தீப பயிற்சி மற்றும் கண்ணாடி பயிற்சி. இதில் இந்த இரண்டு பயிற்சிகளுமே அதிகாலை 4:30 மணியிலிருந்து 7 மணி அந்த குறிப்பிட்ட நேரத்திற்குள், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம், அந்த நேரத்தில் செய்வது சால சிறந்தது.
சுகாசனத்தில் இருக்கும்போது நம்முடைய உருவம் வந்து முழுமையாக தெரியணும் அந்த கண்ணாடியில். அந்த அளவுக்கு நம்ம கண்ணாடி பெருசாக இருக்கணும். இதில் வந்து அதே தான் நேரடியாக அந்த சுகாசனத்தில் இருந்து கொண்டு அந்த கண்ணாடியில் நம்ம உருவத்தில் முக்கியமாக புருவ மத்தியில் ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியை அந்த கண்ணாடியில் நேராக பார்த்துக்கிட்டே இருக்கும்.
கண்ணாடி பயிற்சி செய்யும் பொழுது வெளிர் நிற ஆடைகள் அணிந்து கண்ணாடி பயிற்சி செய்வது உத்தமம்.
மனசை ஒருநிலைப்படுத்தி அதை பார்த்துட்டே இருக்கணும். நம்முடைய ஒரே வேலை பார்க்குறது மட்டும்தான், பார்த்துக்கிட்டே இருக்கணும். தொடர்ந்து ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எனர்ஜி வேஸ்ட் ஆகும்.
நல்ல விளக்கு வெளிச்சம் இருக்கின்ற இடத்திலே அதற்கு கீழாக கண்ணாடியை வைத்துவிட்டு கண்ணாடியிலிருந்து 3 அடி தூரம் தள்ளி ஒரு விரிப்பின் மீது அமர்ந்து கொள்ள வேண்டும்.
நம்ம உடம்புல வந்து ஒரு 50% எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஆனால் தொடர்ந்து இப்படி ஸ்டார்டிங்கில் செய்யும்போது நம்ம உடம்புல எனர்ஜி வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஒரு 11 நாளுக்கு மேலே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா 50% எனர்ஜி வேஸ்ட் ஆனாலும் அது வந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு எனர்ஜி நமக்கு உடம்புக்கு கிடைக்கும். இந்த மெயின் கான்செப்ட் என்னென்னா காந்த சக்தி அதிகமாகும், அவ்வளோதான்.
கைகளை கோர்த்து கண்களை மூடி இறைவணக்கம், குரு வணக்கம்.
நம்ம உடம்புல 50% காந்த சக்தி வேஸ்ட் ஆனாலும் அது 4 மடங்கு காந்த சக்தி நமக்கு திரும்ப கொடுக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் லெவல்னால.
இந்த இரண்டும் முடிந்தவுடன்
இதுதான் வந்து கண்ணாடி தியானம். இந்த கண்ணாடி தியானம் நம்ம தொடர்ந்து ரொம்ப நாள் செஞ்சுட்டு வரும்போது இந்த விளக்கொளி தியானத்துக்கு என்னென்ன பலன் இருக்கோ அதே அந்த பலனும் இதில் கிடைக்கும்.
நாம் அமர்ந்துள்ள இடத்தை சுற்றிலும் நல்ல தெய்வீக ஆற்றலே நிரம்பின. இடத்தூய்மை 3 முறை.
விளக்கொளி தியானத்தில் என்னென்ன பலன்களாக இருக்குதோ அதை விட அபரிதமான பலன்கள் இதில் கிடைக்கும்.
அருட்பேராற்றல் உடலிலே உயிரிலே அலை அலையாக பாய்வதை உணர்கிறோம்.
இதுவும் அதே மாதிரி தான் தொடர்ந்து செய்யும்போது கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகும், நம்முடைய ஐ பவர் அதிகமாகும், நம்முடைய கண்களில் வந்து காந்த சக்தி அதிகமாகும், உடம்புல முகத்தில் தேஜஸ் ஏற்படும்.
அருட்பாய்ச்சுதல் 3 முறை. அருட்பேராற்றல் இரவும் பகலும் எல்லா நேரங்களிலும் எல்லா இடங்களிலும் எல்லா தொழில்களிலும் உறுதுணையாகவும் பாதுகாப்பாகவும் வழி நடத்துவதாகவும் அமையுமாக.
நன்றி. வாழ்க வளமுடன். கண்ணாடி தியானம். இதற்கு முதலில் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு, இது வெறுந்தரையில் அமராமல் ஏதாவது ஒரு பாய் அல்லது ஏதாவது துணியின் மேல் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு நம் உருவம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு பெரிய கண்ணாடி 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடி முன்னாடி வச்சுக்கணும்.
அருட்காப்பு ஒரு முறை. அன்னைக்கு வணக்கம், தந்தைக்கு வணக்கம், ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்களுக்கு வணக்கம்.
அந்த கண்ணாடியில் 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடியை வைக்கும்போது நம்முடைய உருவம் முழுமையாக தெரியும்.
இந்த 3 வணக்கத்தையும் சொல்லிவிட்டு ஜீவகாந்த பெருக்க பயிற்சி துவக்கம் ஆக்கினை.
சுகாசனத்தில் இருக்கும்போது நம்முடைய உருவம் வந்து முழுமையாக தெரியும் அந்த கண்ணாடியில். அந்த அளவுக்கு நம்ம கண்ணாடி பெருசாக இருக்கணும். இதில் வந்து அதே தான் நேரடியாக அந்த சுகாசனத்தில் இருந்து கொண்டு அந்த கண்ணாடியில் நம்ம உருவத்தில் முக்கியமாக புருவ மத்தியில் ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியை அந்த கண்ணாடியில் நேராக பார்த்துக்கிட்டே இருக்கும்.
மனம் புருவ மத்தியிலேயே குண்டலினி மகா சக்தி ஆக்னா சக்கரத்திலே நன்றாக சுழன்று ஒடுங்குவதை உணர வேண்டும்.
மனசை ஒருநிலைப்படுத்தி அதை பார்த்துட்டே இருக்கணும்.
5 நிமிடம் உணர்வு நன்றாக வந்தவுடன் கண்களை மெதுவாக திறந்து
நம்முடைய ஒரே வேலை பார்க்குறது மட்டும்தான், பார்த்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து ஒரு 20 நிமிஷம் இந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அப்படி பார்த்துட்டு இருக்கும்போது எனர்ஜி வேஸ்ட் ஆகும்.
இன்முகத்துடன் அரைக்கண் பார்வையாக, நீடித்த பார்வையாக, நிலைத்த பார்வையாக கண்ணாடி முன்பு தெரியும் உங்கள் உருவத்தையே உற்று நோக்கவும்.
நம்ம உடம்புல வந்து ஒரு 50% எனர்ஜி வேஸ்ட் ஆகும். ஆனால் தொடர்ந்து இப்படி ஸ்டார்டிங்கில் செய்யும்போது நம்ம உடம்புல எனர்ஜி வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஒரு 11 நாளுக்கு மேலே தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா 50% எனர்ஜி வேஸ்ட் ஆனாலும் அது வந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு எனர்ஜி நமக்கு உடம்புக்கு கிடைக்கும்.
கூடுமானவரை கண்களை இமைக்காமல் பார்த்து கொள்ளவும்.
இந்த மெயின் என்னென்னா காந்த சக்தி அதிகமாகும், அவ்வளோதான்.
ஒரு சில அன்பர்களுக்கு இமைக்காமல் பார்க்கும் பொழுது கண்களில் நீர் வரும்.
நம்ம உடம்புல 50% காந்த சக்தி வேஸ்ட் ஆனாலும் அது 4 மடங்கு காந்த சக்தியை வந்து திரும்ப கொடுக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் லெவல்னால.
பிறகு இந்த பயிற்சி செய்ய செய்ய சரியாகிவிடும்.
இதுதான் வந்து கண்ணாடி தியானம். இந்த கண்ணாடி தியானம் ரொம்ப தொடர்ந்து ரொம்ப நாள் செஞ்சுட்டு வரும்போது இந்த விளக்கொளி தியானத்துக்கு என்னென்ன பலன் இருக்கோ அதே அந்த பலனும் இதில் கிடைக்கும்.
கண்ணாடி முன்பு தெரியும் உருவத்தை உற்று நோக்கும் நேரம் 2 நிமிடங்கள்.
விளக்கொளி தியானத்தில் என்னென்ன பலன்களாக இருக்குதோ அதை விட அபரிதமான பலன்கள் இதில் கிடைக்கும்.
பிறகு இரு கைகளால் கண்களை பொத்திக்கொண்டு ஆற்றலை உடல் முழுவதும் பரவவிடும் நேரம் 3 நிமிடம்.
இதிலும் அதே மாதிரி தான் தொடர்ந்து செய்யும்போது கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகும், நம்முடைய ஐ பவர் அதிகமாகும். நம்முடைய கண்களில் வந்து காந்த சக்தி அதிகமாகும், உடம்புல முகத்தில் தேஜஸ் ஏற்படும்.
ஒரு முறை செய்வதற்கு 5 நிமிடங்கள்.
நன்றி. வாழ்க வளமுடன்.
இதே போன்று 3 முறை செய்ய வேண்டும்.
கண்ணாடி தியானம். இதற்கு முதலில் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு கீழ் வெறுந்தரையில் அமராமல் ஏதாவது ஒரு பாய் அல்லது ஏதாவது துணியின் மேல் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு நம் உருவம் முழுவதும் தெரியக்கூடிய ஒரு பெரிய கண்ணாடி 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடி முன்னாடி வச்சுக்கணும்.
கண்ணாடி முன்பு தெரியும் உருவத்தை உற்று நோக்கும் நேரம் 2 நிமிடம், 3 முறை செய்யணும். அதே போன்று பெற்ற ஆற்றலை உடல் முழுவதும் கண்கள் வழியாக பரவவிடும் நேரம் 3 நிமிடங்கள்.
அந்த கண்ணாடியை 3 to 5 அடி இடைவெளியில் அந்த கண்ணாடியை வைக்கும்போது நம்முடைய உருவம் முழுமையாக தெரியணும்.
ஒவ்வொரு தடவையும் அதே போன்று 3 முறை செய்ய வேண்டும்.
சுகாசனத்தில் இருக்கும்போது நம்முடைய உருவம் வந்து முழுமையாக தெரியணும் அந்த கண்ணாடியில்.
கண்ணாடியை
அந்தளவுக்கு நம்ம கண்ணாடி பெருசாக இருக்கணும். இதை வந்து அதே தான் நேரடியாக அந்த சுகாசனத்தில் இருந்து கொண்டு அந்த கண்ணாடியில் நம்ம உருவத்தை, முகத்தில் முக்கியமாக புருவ மத்தியில், ரெண்டு புருவங்களுக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய அந்த புருவ மத்தியை அந்த கண்ணாடியில் நேராக பார்த்துக்கிட்டே மனசை ஒருநிலைப்படுத்தி அதை பார்த்துக்கிட்டே இருந்தால் போதும்.
உருவத்தையே உற்று நோக்கும் பொழுது கண்ணாடியை பார்த்து கொண்டு மீண்டும் சொல்கின்றேன், இன்முகத்துடனும் நிலைத்த பார்வையாகவும் நீடித்த பார்வையாகவும் இன்முகத்துடனும் அரைக்கண் பார்வையாகவும் பார்க்க வேண்டும்.
நம்முடைய ஒரே வேலை பார்க்குறது மட்டும்தான், பார்த்துக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து ஒரு 7 நிமிஷம் இந்த மாதிரி அதை பார்த்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்து பார்த்திங்கன்னா அப்படி பார்த்துட்டு வரும்போது எனர்ஜி வேஸ்ட் ஆகும்.
இப்படி பார்க்கும் பொழுது கண்ணாடியில் பனிபடர்ந்த நிலை தோன்றி கொஞ்சம் கொஞ்சமாக உருவம் மறைவதை நன்றாக நம்மால் உணர முடியும்.
நம்ம உடம்புல வந்து ஒரு 50% எனர்ஜி வேஸ்ட் ஆகும். இது வந்து தொடர்ந்து அப்படி ஸ்டார்டிங்கில் செய்யும்போது நம்ம உடம்புல எனர்ஜி வேஸ்ட் ஆகிற மாதிரி தெரியும். ஒரு 15 நாள் இந்த மாதிரி தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா 50% எனர்ஜி வேஸ்ட் ஆனாலும் அது வந்து கிட்டத்தட்ட 4 மடங்கு எனர்ஜி நமக்கு உடம்புக்கு கிடைக்கும்.
மூன்றாவது முறை முடித்துவிட்டு கண்களை திறக்காமல் கைகளை மெதுவாக இறக்கிக் கொண்டு அதே உஷஸ் முத்திரை நிலையிலேயே கைகளை வைத்துக்கொண்டு
இந்த மெயின் கான்செப்ட் என்னென்னா காந்த சக்தி அதிகமாகும், அவ்வளோதான். நம்ம உடம்புல 50% காந்த சக்தி வேஸ்ட் ஆனாலும் அது 4 மடங்கு காந்த சக்தியை வந்து திரும்ப கொடுக்கும் இந்த கான்சன்ட்ரேஷன் லெவல்னால.
அருட்பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்வேன்.
இதுதான் வந்து கண்ணாடி தியானம். இந்த கண்ணாடி தியானம் ரொம்ப தொடர்ந்து ரொம்ப நாள் செஞ்சுட்டு வரும்போது இந்த விளக்கொளி தியானத்துக்கு என்னென்ன பலன் இருக்கோ அதே அந்த பலனும் இதில் கிடைக்கும்.
இந்த தன்வாழ்த்தை 3 முறை சொல்லிக்கொள்ளவும். பிறகு ஆசான் அருட்தந்தை வேதாத்ரி மகரிஷி அவர்கள் அருளிய வேதாத்ரியம் வாழ்க வளமுடன்.
விளக்கொளி தியானத்தில் என்னென்ன பலன்களாக இருக்குதோ அதை விட அபரிதமான பலன்கள் இதில் கிடைக்கும். இதிலும் அதே மாதிரி தான் தொடர்ந்து செய்யும்போது கான்சன்ட்ரேஷன் லெவல் அதிகமாகும், நம்முடைய ஐ பவர் அதிகமாகும்.
உலக சமுதாய சேவா சங்கம் வாழ்க வளமுடன். ஆழியார் அறிவுத்திருக்கோயில் வாழ்க வளமுடன்.
நம்முடைய கண்களில் வந்து காந்த சக்தி அதிகமாகும், உடம்புல முகத்தில் தேஜஸ் ஏற்படும்.
இந்த வாழ்த்தை சொல்லிட்டு உங்களுடைய சங்கல்பம் ஏதேனும் இருப்பின் அந்த சங்கல்பத்தை மட்டும் நினைத்து கொள்ளுதலோ வாழ்த்தி கொள்ளுதலோ உத்தமம்.
நன்றி. வாழ்க வளமுடன். கண்ணாடி தியானம். இதற்கு முதலில் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு கீழ் வெறுந்தரையில் அமராமல் ஏதாவது ஒரு பாய் அல்லது ஏதாவது துணியின் மேல் சுகாசனத்தில் அமர்ந்து கொண்டு.
இதுதான் கண்ணாடி பயிற்சி செய்கின்ற முறை. வாழ்க வளமுடன்.